வணக்கம் சார். இன்றைய கேள்வி, மாசி மகம் இப்ப வரப்போறது இல்லையா? மாசி மகத்தன்னைக்கு ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய சிறப்பு பரிகாரம் ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனது அனைத்து குருநாதர்களையும் வணங்கி இந்த மாசி மாதம், அதுவும் இந்த வருஷம் முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய இந்த ஒரு மாசி, சூரியன் வந்து கும்பராசியில் இருக்கார். சூரியன் சனியினுடைய தன் மகனான சனியோட வீட்டில் தன் மகனோட சனியோட சேர்ந்து இருக்கார். இந்த சூரியனுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் சிம்ம ராசிக்கு விழுகுது. சூரியன் சனினா நம்மளுடைய மூதாதையர்கள், முன்னோர்கள், ஆத்மா அப்படின்னு எடுத்துக்கோங்க. அடுத்தது குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த வருஷம்தான் இப்படி ஒரு அமைப்பு சூழல் உருவாயிருக்கு. குரு பகவான் எங்க இருக்காருன்னா மேசராசியிலிருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வை சுப பார்வையை சிம்மராசிக்கு கொடுக்குறார். அப்போ சூரியனுடைய சனியுடைய பார்வையும் சிம்மராசிக்கு, குருங்கிற ஆச்சாரியன் அப்படிங்கிற ஆச்சாரியனுடைய பார்வையும் சிம்ம ராசிக்கு இந்த ஒரு மாசி மாதத்துல ஏற்பட்டிருக்கு. இந்த மாசி மக திருவிழா, மாசி மகம் ரொம்ப விசேஷம். தீர்த்தங்களில் போய் நீராடுவது இதெல்லாம் விசேஷம். அதனுடைய அதை பற்றிய விரிவான செய்திகளை நம்ம பின்னர் பார்ப்போம். முக்கியமாக இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள், கிரக பார்வைகளால் ஏற்படக்கூடிய இந்த ஒரு தருணம் சிம்ம ராசிக்காரங்க மாசி மகத்தன்னைக்கு, அதுவும் இந்த உத்தராயணத்தில் இது ஏற்படுகிறது. கண்டிப்பாக மாசி மகத்தன்னைக்கு சிம்ம ராசிக்காரர்கள் நல்ல தீர்த்தம், நதி தீரத்தில் நதிக்கரையில் இருக்கக்கூடிய புண்ணிய விஷ்ணு சேத்திரத்துக்கு போகணும். பெருமாளனுடைய சேத்திரத்திற்கு சென்று இந்த பார்வை பெறக்கூடிய அந்த சிம்ம ராசிக்காரர்கள் பண்ண வேண்டியது, அன்னைக்கு புண்ணிய நதிகளில் நீராடி அந்த சேத்திரத்தில் இருக்கக்கூடிய ஸ்தல பெருமாளை, அந்த ஊருக்குரிய ஸ்தல பெருமாளை சேவித்து அவரை வந்து வணங்கி வந்தாலாம் ரொம்ப நல்ல ஒரு சிறப்பான ஒரு நிலையை, குடும்ப சுகம் கிடைக்கணுங்க நமக்கு. அது சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கால வர்த்தமான சூழ்நிலை, எட்டில் ராகு, ரெண்டில் கேது, கண்டக சனி காலம் எல்லாமே இருந்தாலும் இப்போ வரக்கூடிய இந்த குரு பார்வை உங்களை எல்லா இடத்துலையும் காப்பாற்றிட்டு இருக்கு. முக்கியமாக இந்த மாசி மாதம் சூரியன் சனி சேர்க்கை அப்படிங்கிறது கிரக ரீதியான சேர்க்கையிலே சிறப்பான சேர்க்கை இல்லை. பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் ராகு சேர்க்கை. ஸோ உலகத்திற்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சில சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலம். முக்கியமாக சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாசிமகத்தன்றைக்கு ஏதாவது ஒரு நதிகளில் நீராடி அங்கே இருக்கக்கூடிய ஸ்தல பெருமாளை வணங்கணும். பெருமாள் கோயிலுக்கு சென்று வளம் நீங்கள் வணங்கி வர உங்களை கண்டிப்பாக ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க போகிறோம், வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். சேவித்து அர்ச்சனை செய்து வர குடும்ப சுகம் அது ரொம்ப முக்கியம். நம்ம குடும்பம் நமக்கு நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருப்போம். குடும்பத்தினுடைய சூழல் நல்லா இல்லைன்னா நம்ம என்னதான் சம்பாதிச்சு பண்ணினாலுமே நம்ம சூழ்நிலை, நம்மளுடைய மனோநிலை இதெல்லாமே பாதிக்கப்படக்கூடிய தன்மையை கொடுத்துரும். சிம்ம ராசிக்காரர்கள் இந்த விஷயத்தை செய்யணும். அடுத்ததாக எல்லா ராசிக்காரர்களுக்குமே உண்டான ஒரு பரிகாரம். இப்போ இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகளை பார்த்தோம்னா அவ்வளவு சிறப்பான நிலையில் இல்லை. ராகுகேத்து பிடிக்குள்ளே எல்லாரும் இருக்காங்க, குருவையும் சந்திரனையும் தவிர. இப்போ இதுவும் ஒரு சிறப்பான சூழ்நிலையா இல்லை. சூரியன் சனி சேர்க்கை, அடுத்தது சூரியன் ராகு சேர்க்கை, அடுத்து வரக்கூடிய பங்குனி மாதம் இந்த வருடம் முடிவு, சோபகிருத்து வருடம் முடிவு வரைக்கும் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் சிறப்பானதாக இல்லை. எல்லோருக்குமே முக்கியமாக கடகராசிக்காரங்களுக்கு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கும் ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் நம்ம நிறைய பார்க்குறோம். அங்கங்கே தொற்றுக்கள் இப்போ வரக்கூடிய இருமலும் காய்ச்சலும் உடனே விடமாட்டேங்குது. இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் எல்லாரையும் தொந்தரவு பண்ணுது. இந்த மாதிரி தொற்றுகள் பரவக்கூடிய வாய்ப்புகளை நிறைய கொடுக்கறதுனால முக்கியமாக கடகம், சிம்மம், கன்னி ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள், எல்லா ராசிக்காரங்களுமே இந்த பரிகாரம் பண்ணலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை கொடுத்துட்ருக்கு. என்ன பண்ணணும்? கண்ணாடி பாட்டிலை உடைக்கணும், அவ்வளோதான். கண்ணாடி பாட்டில் வாங்கி வாரத்திற்கு ஒரு நாள், வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க? நாலு பேர் இருக்கீங்கன்னா நாலு சின்ன சின்ன பாட்டில் வாங்கி ஒரு பையில் போட்டு அதை உடச்சி கொண்டு போய் குப்பையில் போட்டுருங்க. யார் கால்லையும் படாமல் போடணும், அது முக்கியம் இல்லையா? நம்ம பரிகாரம் பண்ணுறோன்னு சொல்லி நம்மளால் அடுத்தவங்களுக்கு தொந்தரவு உருவாக்க கூடாது. இந்த மா மாசி பங்குனி இந்த மாதங்களில் வரக்கூடிய சனிக்கிழமை சனிக்கிழமை வார வாரம் கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க. நிறைய பிரச்சனைகள் உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த பிரச்சனைகள் முக்கியமாக ஆரோக்கிய ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு ஏற்படாமல் இருக்கிறதற்கு இந்த கண்ணாடி பரிகாரம். ஏன்னா கண்ணாடிங்கிறது சூரியன் சனி சேர்க்கையை தான் சொல்லும். சனியும் சேர்ந்தால் தான் கண்ணாடி வரும். அப்போ அந்த கண்ணாடி பரிகாரம், கண்ணாடி உடைத்து தூக்கி வீசுவதுங்கிறது ஒரு சின்ன ஒரு பரிகாரமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த கண்ணாடி கிடைக்குதோ, முக்கியமாக பச்சை கலராக இருக்கக்கூடிய, க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய பாட்டில், இந்த பீர் பாட்டில்லாம் சொல்லுவாங்க, அதை நம்ம சொல்லக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. அந்த மாதிரியான பாட்டில்களை உடைத்து நம்ம தூக்கி போட்டுறணும். தலையை சுற்றி, நம்ம தலையை மூணு தடவை சுற்றி அதை உடைக்கணும். வீட்டில் நாலு பேர் இருக்கீங்கன்னா நாலு பேருக்கு நாலு பாட்டில் வாங்கி தலையை சுற்றி, வெறும் பாட்டில் தாங்க, அந்த கண்ணாடி பாட்டிலை உடச்சிட்டு அதை குப்பையில் போட்டுருங்க. உடைக்கிறப்ப ஏதாவது ஒரு பைய கையில் போட்டு உடைச்சோன்னா கீழெல்லாம் செதறாமல் இருக்கும். உடைங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு தேங்காய் மாதிரி செதற தேங்காயை வீட்டு வாசலில் உடச்சிடாதீங்க. போகிறவங்க வரவங்க காலில் எல்லாம் குத்திடும். நம்ம வீட்டுக்கு வெளியே பாதுகாப்பாக இந்த விஷயத்தை கண்டிப்பாக எல்லோருமே இந்த ஒரு வரக்கூடிய ஒரு பங்குனி மாதம் முடிவு வரைக்கும் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் நல்லா இல்லாததுனால இந்த பரிகாரம் உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியதாக, உல உ- உடல் ரீதியாகவும் சரி மனோரீதியாகவும் ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி சிம்மராசிக்காரங்க இந்த மாசி மகத்தன்றைக்கு தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாளினுடைய ஸ்தலத்துக்கு சென்று அங்கே புனித நீராடி இந்த பெருமாளை வணங்கி சேவிச்சு உங்கள் குடும்ப நலனுக்காக கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்களுக்கு நன்மைகளே விலகும். இந்த கிரகங்களினுடைய தொந்தரவுகள் உங்களுக்கு இல்லாமல் இருக்கட்டும். அதே போல் கோளறு பதிகம் எல்லா ராசிக்காரர்களும் இந்த ரெண்டு மாதங்கள் கண்டிப்பாக படிங்க, நன்மையே விளையும். நன்றி.
ரொம்ப அருமையா மாசி மகத்தன்னைக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களும் குறிப்பா சிம்ம ராசிக்காரர்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்க. தலையை சுத்தி பாட்டில உடைச்சு தூக்கி போட்டுருங்க அப்படின்றதும் ஒரு வித்தியாசமான பரிகாரத்தை சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா பலவிதமான நோய்கள் தாக்கக்கூடிய இந்த தருணத்துல இந்த பரிகாரத்தை செஞ்சு எல்லாரும் அந்த பாதிப்பிலிருந்து விடுபடணும். நன்றிகள்.
நன்றி.